G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ரிசப்ஷன் வைப்போம் பாரு, அப்பதான் வந்து இந்த பொண்ணு பாக்குற, ஐயோ இவங்க நமக்கு இவதான் இதாச்சே, ஏப்பா உனக்கு என்ன உறவுப்பா அது அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் தெரிஞ்சது இந்த பொண்ணும் அந்த ஆணும் அண்ணன் தங்கச்சி. இப்போ அண்ணனும் தங்கச்சியுமா இருக்காங்க, கணவனும் மனைவியும். அப்புறம் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தல, தாம்பத்திய உறவு கொண்டு வாழ மனசு ஒப்பல ரெண்டு பேருக்குமே. கா பொண்ணு வந்தாலே உடனே முறை மாமன் ஆயிடுவோம் நாம, அந்த உறவு விட்டு போக கூடாதுன்னு செய்வோம். அது தப்பு. ஆனா திருமணமே செல்லாது என்று ஆகிவிட்டால் இவங்க ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தாங்க அது அப்படிங்கிற வார்த்தைகளுக்கே இடம் இல்லை. ஹிந்து திருமண சட்டம் மட்டும் அதை கரெக்டா பார்க்குது. தெரிஞ்சே நீங்க பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தண்டனை உண்டு.
எத்தனை வருஷம் மேடம்?
ஒரு வருஷம். ஓகேயா?
நான் ஓகே, நான் எதுவும் சொல்லி சீரியஸா கல்யாணம் பண்ணுங்க, சிஸ்டரை கல்யாணம் பண்ணிடாதீங்க.
அடே அப்பா, சீரியஸா கல்யாணம் பண்ணுங்க, சிஸ்டர் பண்ணிடு. எப்படி ஹரி?
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். வழக்கெண்ணில் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேம் அவங்க நடத்தின பல வழக்குகள் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வழக்கு பற்றி தான் பேச போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஹரி, சுறுசுறுப்பா இருக்கீங்க, குட்.
எப்போதுமே அப்படிதானே மேடம்?
ஆமா, சுறுசுறுப்புக்கு மறுபெயரே நீதானப்பா. எல்லாம் ஊர்ல நாட்டுல சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து நாம வந்து மேத்யூ ராஜன் அப்படிங்கிறவருடைய கேஸை பத்தி பேச போறோம். நம்ம நிறைய வழக்குகள்ல வந்து டைவர்ஸ் வாங்குறது, மியூச்சுவல் கன்சென்ட்ல வாங்கலாமா, எந்த கிரவுண்ட்ல டைவர்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இது வரைக்கும் பேசியிருந்தோம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வழக்கு, இது வரைக்கும் நாம் பார்க்காத ஒரு வழக்கு. அதுக்காக தான் இந்த தடவை அது பேசணும்னு நான் நினைச்சேன்.
சரி சரி.
மேத்யூ ராஜனுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணும் கிறிஸ்டியன். ஆனா என்னன்னா, இவர் வந்து சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய சிஎஸ்ஐ சர்ச்சை சார்ந்தவர். அந்த பொண்ணு வந்து ரோமன் கேத்தலிக்ஸை சார்ந்தவங்க. ஆனாலும் காதல் வந்து ரொம்ப வலுவா இருந்ததுனால அந்த பொண்ணு என்ன பண்ணா, அவ வந்து சிஎஸ்ஐக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு தன்னை அப்படிதான் அவ வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இவரும் ரொம்ப சந்தோஷமா காதலிச்ச பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். அதுவும் வந்து எப்பவுமே எல்லா மதத்துக்காரங்களுக்கும் அந்த மதத்துல இருக்கக்கூடிய உட்பிரிவு அதுக்கும் வந்து அவங்க அவங்களுதான் வந்தாதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்
அதனால ரொம்ப சந்தோஷமா செஞ்சாரு. பெரிய வசதியான குடும்பம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அவருங்க. ரெண்டு பேருமே மத்தியதர வர்க்கத்துல ஒரு ஒரு ஸ்டெப் கீழே இருக்கக்கூடிய அவங்க தான். ஆனா ஆனா அவர் ஒரு ஆறு லட்சம் ரூபாயை வந்து கடனாவாது எடுத்து அவர் வந்து செலவு பண்ணினார். பேங்க்ல லோன் போட்டு வாங்கினாரு. அப்புறம் இன்னொரு ஏதோ பண்ணினார், அப்படி வாங்கினாரு. வாங்கினா அந்த பொண்ணு வீட்டில் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு ரெண்டரை பவுனுக்கு செயின் போட்டாங்க. இவர் வந்து தன்னுடைய பெண்ணுக்கு நல்ல நெக்லஸ் வாங்கி எல்லாம் போட்டு ஓரளவுக்கு செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணினார். So they have started their married life வந்து வெரி ஹாப்பி.
இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ரிசப்ஷன் வைப்போம் பாரேன். அந்த ரிசப்ஷனுக்கு கொஞ்சம் அன்னைக்கே வைக்காம கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தாங்க. அதை தள்ளி வைக்கும்போது நிறைய உறவினர்கள் வந்து சிஎஸ்ஐல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்பதான் வந்து இந்த பொண்ணு பாக்குறா, ஐயோ இவங்க நமக்கு இவதான் இதாச்சே, ஏப்பா உனக்கு என்ன உறவுப்பா அது அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்பதான் தெரிஞ்சது இந்த பொண்ணும் அந்த ஆணும் அண்ணன் தங்கச்சி அல்லது அக்கா தம்பி மாதிரியான உறவிலே இருக்கிறவர்கள், இருக்க வேண்ட வேண்டியவர்கள்.
ஓ! சுத்தி வளைச்சு பார்க்கும்போது அப்படியா இருக்கு.
ஆமா, நார்மலா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படுது.
ம்.
ஹிந்து மேரேஜ் ஆஸ்பெக்ட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா கன்செக்விட்டிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, ரத்த சம்பந்தமான உறவாக இருந்தால் நம்ம பண்ணிக்க முடியாது ஆணும் பெண்ணுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இவங்களதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ரத்த சம்பந்தமாக உறவு இல்லாவிட்டாலும் கூட அடுத்த நிலையிலே இருந்தாலும் கூட அந்த திருமணம் வந்து தப்பான திருமணம், அதாவது ப்ரொஹிபிட்டட் டிகிரி அப்படிம்பாங்க.
ம்.
அப்படின்னா என்னன்னா தடுக்கப்பட்ட உறவினர்.
ஓ!
திருமணம் செய்து கொள்வதிலிருந்து சட்டத்தால், மதமாக்கிய சட்டத்தால், சரியா, அதன் அடிப்படையில ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வது தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இப்போ அண்ணனும் தங்கச்சியுமா இருக்காங்க, கணவனும் மனைவியும். சோ இது தெரிஞ்ச நாள்ல இருந்தே அவங்களுக்குள்ள உறவே கிடையாது.
ஒரு மாரி உறுத்தலாவே இருக்கும்.
அது ஆயிரம் சொன்னாலும் ஒரு நெருடலா இருக்கும் மனசுக்குள்ளர. சோ அந்த நெருடல் வந்த நாள்ல இருந்து அது வரைக்கும் காதலிச்சு சந்தோஷமா இருந்தவங்க அதுக்கு பிறகு தொட்டு தொண்ணூறுக்கும் பிரச்சனை தான் வருது. எதை எடுத்தாலும் இது இப்படி செய்யாது, ஏதாவது ஒண்ணு வரும். சோ அந்த பெண்ணுக்கு இது சரியில்லை அப்படின்னு பட்டுடுச்சு.
ம்.
அப்புறம் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தல, தாம்பத்திய உறவு கொண்டு வாழ மனசு ஒப்பல ரெண்டு பேருக்குமே. இந்த பொண்ணுக்கு வந்து ஏன்னோ அவனை பிடிக்காம போயிடுச்சு, அவங்க குடும்பத்தையும் பிடிக்காம போயிடுச்சு.
ம்.
ஸோ என்ன பண்ண, நான் வந்து நான் கொடுத்த நகையெல்லாம் நீ திருப்பி கொடு, நான் வந்து உன்னை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்றான்.
ம்.
ஏன் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், நம்ம இப்பதான் ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பேரிடியா வந்து நமக்கு ஒரு செய்தி வந்துச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு அந்த தம்பி வந்து சொல்றாப்புல.
ம்.
ஆனா இந்த பொண்ணு நோ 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 அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருது. அவன் வந்து என்னுடைய நகையெல்லாம் வாங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், கல்யாணத்துக்கு அவன் ஆறு லட்சம் செலவழிச்சான்னா நாங்க கூட செலவழிச்சோம், எனக்கு கல்யாண செலவுக்கான பணத்தை கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும்.
ம்.
அப்ப போலீஸ்காரவங்க கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை, கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாசம் கூட ஆகல, உனக்கு என்ன பிரச்சனை, அவ்வளவு அவசரப்பட்டு நீ எதுக்கு முடிவு எடுக்கிற?
வா பேசலாம், ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசலாம். மேடம் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசினாலும் வந்து பிரச்சனை தீராது மேடம். நீங்க நான் அவன் வர்றதா இருந்தா வரமாட்டாங்க. அம்மா உன் கம்ப்ளைண்ட்டுமா, நீ வராம தான் உன் கம்ப்ளைண்ட் தான் வந்து க்ளோஸ் ஆயிடும், நீ வந்து தான் ஆகணும்.
ம்.
அப்போ வந்த பிறகு கேட்குறாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளர அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் இப்போ நம்ம சொன்ன அதே கதையை அவங்க ரிப்பீட் பண்றாங்க. சரி, இது வந்து யாரோ ஒருத்தர் சிஎஸ்ஐக்கு மாறினதுனால அல்லது அவங்க அந்த கல்யாணம் பண்ணிட்டதுனால உங்களுக்கு ரத்த சம்பந்தமான உறவுல வந்துடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்லைங்க, நாங்க நினைக்கலைங்க, சட்டம் அது மாதிரி சொல்லுது அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க. அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை. சரி, விருப்பம் இல்லை, அப்ப என்ன செட்டில் பண்ணிக்க வேண்டியது தானே? ஆறு லட்சம் போட்டு நான் செலவு செஞ்சிருக்கேன். இப்ப திடீர்னு நான் எங்கிருந்து அவங்களுக்கு அவங்க செலவு செஞ்ச பணத்தை நான் கொடுக்க முடியும்?
ம்.
What best I can do is that I can return her jewels.
ம்.
So அவளுடைய நகைகளை மட்டும் நான் கொடுத்துட்றேன், அப்புறமா மற்ற விஷயங்களை பேசிக்கலாம். சரி, எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த பொண்ணுடைய வந்து சரியா இல்லை, பிரச்சனைகள் கிளம்பிட்டே இருக்குது. அப்பதான் அந்த தம்பி என்னை பார்க்கறதுக்கு வந்தாப்புல. அப்ப நான் சொன்னேன், இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டுட்டு தம்பி ரைட்டோ ராங்கோ நீங்க வந்து லீகலா முடிவெடுக்க வேண்டிய தருணம் வந்துடுச்சு.
ம்.
ஒண்ணு, நான் கன்சமேஷன்னு சொன்னாலே இந்த சட்டம் மட்டும் இல்லை, இது வந்து கிறிஸ்துவ சட்டம், ஹிந்து திருமண சட்டமா இருந்தாலும் வேறு எந்த சட்டமாக இருந்தாலுமே ரெண்டு பேருக்குள்ள தாம்பத்திய உறவு இல்லைன்னா என்ன காரணத்துக்காக இருந்தாலும் நிச்சயமாக திருமணம் செல்லாது. இப்போ உங்களுதுல அது ஒரு செல்லாதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை தாண்டி அதுக்கான காரணங்களை ஆயிர பொழுது நமக்கு என்ன வருது அதுல பிரச்சனை? ரெண்டு பேருக்குமான உறவு சகோதர சகோதரி உறவாய் இருக்கிறது.
ஆமா.
அதனால இதை நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால better you go for declaration. என்ன டிக்ளரேஷன்? இந்த திருமணம் செல்லத்தக்கதல்ல. பதினெட்டு பத்தொன்பது பிரிவு தி டிவோர்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற கிறிஸ்துவ திருமண சட்டம் அது. அந்த அதாவது டிவோர்ஸ்க்கு மட்டுமே அந்த சட்டம். அந்த சட்டத்தின் கீழே நீங்க வந்து மனு தாக்கல் செய்யணும். பதினெட்டு பத்தொன்பது என்ன சொல்லுது? ரத்த சம்பந்தமாக உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு விதமான முறையில கூட திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் வந்து சகோதர சகோதரிகளாக இருந்தா அந்த திருமணம் தடுக்கப்பட்ட உறவினருக்கிடையே நடக்கிற திருமணம் என்று எடுத்துக்கொள்ளப்படும், அது செல்லாது.
இது சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ம்.
நீங்க வந்து இந்த கிளாடியஸ்னு ஒருத்தரை பத்தி ரோமன் எம்பையர்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க.
ஆமாங்க.
அது அவர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து தன்னுடைய அக்கா பொண்ணு மேலதான் ஆசை, அக்கா பொண்ணு மேலதான் ஆசை.
ஓ!
ஆனா அக்கா பொண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ள கூடாது, அது சம்பந்தம் அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஊர்ல தலையெழுத்து வேற.
ஆமா. இங்க டோட்டலா வேற.
ஆமா, அக்கா பொண்ணு வந்தாலே உடனே முறை மாமன் ஆயிடுவோம் நாம. அந்த உறவு விட்டு போக கூடாதுன்னு செய்வோம். அது தப்பு. ஆனா அது தப்பு, சட்ட ரீதியாக தப்பு இல்லைனாலும் அது தப்பு தான், சரியா?
ம். ம். ஓகே.
ஆனா அங்க வந்து கட்டாயமாக திருமணம் செய்து கொள்ள கூடாது. இவர் என்ன பண்றாரு, செனட்டை கூடுறார் கூட்டுறாரு.
ம்.
அதுல இவர் தானே பெரிய ராஜா, அதனால அங்க கூட்டி செனட்டனுடைய அனுமதி கேட்கிறாரு. நான் என் அக்கா பொண்ணை வந்து விரும்புறேன், அதனால அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அரசன் பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ அனுமதி கொடுன்னு சொன்ன உடனே அந்த அரசவையில உட்கார்ந்துருக்கவங்க வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
பவர் யாருகிட்ட இருக்குது?
அரசன்ட்ட தானே இருக்கு.
அரசங்கிட்ட தான் இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, செனட் ஒப்புதல் கொடுக்குது.
ம்.
அந்த பொண்ணு பேரு அக்ரிப்பனா அப்படின்னு பேரு.
ம்.
அந்த பெண்ணு வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். இது வந்து வரலாறு, இப்படிதான் நடந்தது.
ஓகே.
ஆனா அதுவே வந்து கிறிஸ்துவ திருமண சட்டத்துல நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது. அதுதான் சொல்லிடுறாங்க ப்ரொஹிபிட்டட் டிகிரி அப்படின்னு. இவங்க எங்க போய் பர்மிஷன் வாங்க முடியும்? சரி, நான் இதை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து பண்ண. ஹிந்து திருமண சட்டத்திலையும் இதே மாதிரியான ஒரு பிரிவு இருக்கு.
ஓகே.
இப்போ ஹிந்து திருமண சட்டத்துல அஞ்சாவது பிரிவு தான் திருமணம் அப்படிங்கிறது எப்படி செல்ல தகுந்த திருமணமாக இருக்கும் அப்படின்னு அறிவிக்கணும். திருமணத்துக்கு அடிப்படை என்ன? பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், பூர்த்தி ஆயிருக்கணும்.
ஆமா. ரெண்டு பேர். ஆமா, ரெண்டு பேருக்கும்.
அந்த பையனுக்கு இருபத்தோரு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அதைத்தான் வந்து இதற்கு முன்பு இருந்த இன்றைய அரசே மாத்தணும் அப்படின்னு வெகுவாக பிரயத்தனப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து பெரிய டிபேட் எல்லாம் வந்தது. இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வயசு இருக்கணும், திருமண வயதுங்கிறது அது. அதுக்கு அடுத்து ரெண்டு பேரும் இந்த இவங்களை கல்யாணம் பண்றதுக்கு முன்ன முன்னதாகவே ஒரு திருமணம் புரிந்து அது டைவர்ஸ் ஆகாம இருந்தா நீங்க கல்யாணம் பண்ண முடியாது.
ஓ!
இப்போ அந்த பையன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், அந்த பொண்ணு வேண்டான்ட்டு ஊருக்கு போயிடுது.
ஆ.
இவர் வந்து இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா அது செல்லுமா? செல்லாது.
செல்லாது.
ஹிந்து திருமண சட்டத்தின்படி செல்லாது. ஒண்ணு அவகிட்ட இருந்து நீ டைவர்ஸ் வாங்கியிருக்கணும், புரியுதா?
ஆமா.
இல்ல அந்த அம்மா இறந்து போயிருக்க வேணும், உங்களுடைய மனைவி. இந்த ரெண்டு கட்டத்துல நீ வேற வழி கிடையாது, உனக்கு ஒரு துணை தேவை, நீ திருமணம் புரிந்து கொள்கிறாய், எனவே அப்ப நீ வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். நம்ம ஊர்ல பைத்தியமா இருப்பாங்க சில பேர், மனநோயாளிகளாக. பைத்தியம்னு சொல்வது தப்பு, மனநோயாளிகளாக இருப்பாங்க.
ம்.
அப்படி வந்து ஒரு மனநோயாளியாக இருக்கக்கூடிய ஒருவரை ஏமாற்றி பையன் நல்லா இருக்கான், சொத்து சுகமெல்லாம் இருக்கு அப்படின்னு நீ கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிந்து திருமண சட்டம் கட்டாயமா சொல்லுது நீ கல்யாணம் பண்ண முடியாது, கல்யாணம் செல்லாது.
தகுதியே கிடையாது.
ஏன்னா ஓப்பனா கன்சென்ட் கொடுக்கறதுக்கான நிலைமையில அந்த பையன் இல்லை. பெரியவங்க சொல்றதை பார்த்து இல்ல நம்ம தான் என்ன சொல்லுவோம், கல்யாணம் பண்ணா பைத்தியம் தெளிஞ்சிருமோ, அது ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதுவும் செல்லாத கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு உண்டு உண்டு.
அப்புறம் நாள்பட்ட இந்த பாலியல் ரீதியான நோய்கள் இருக்கும் பட்சத்துல அதுவும் திருமணம் செல்லாது. அதை மறைச்சு வச்சு ஒருத்தர் கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது செல்லாது. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு காரணத்தினால வேறொருவருடன் உறவு பூண்டு உறவு கொண்டு இந்த பொண்ணு வந்து ஒருவேளை கர்ப்பிணியாக இருந்து அதை மறைத்து திருமணம் செய்தால் அதுவும் செல்லாது.
அதுவும் செல்லாது.
இது மாதிரி ஒரு ஒரு இதுக்கு இருக்கு. ஆனா ஹிந்து திருமண சட்டத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்கள்ல பெரும்பாலாக தெலுங்கு மக்கள் மத்தியில, தெலுங்குன்னு சொல்றதுக்கே இப்ப எல்லாம் பயந்துக்கிறாங்க, விஷயம் தெரியும்ல உங்களுக்கு.
ம். தெரியும் தெரியும்.
தெலுங்கு மக்கள் மத்தியில ஒரு வழக்கம் என்னன்னா, பெரும்பாலும் அக்கா பொண்ணை கட்டிப்பாங்க.
ஆ.
இன்றைக்கு பல சமூகங்கள்ல கிராமங்கள்ல முறமாமன் நான் சொன்ன மாதிரி அதுவும் திருமணம் செய்யும். அப்போ இதுக்கு என்ன சொல்லுது சட்டம், எங்க வந்து இது வந்து மரபு ரீதியான ஒரு விஷயமா இருக்கா, இந்த ஜாதியில இதாயா அடிப்படை, இப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு காலம் காலமாக தொன்று தொட்டு நிகழ்ந்து வருகிற திருமணங்களாக இருந்தால் அவை சட்டத்திற்கு விரோதமானது அல்ல. அதை வந்து நீ செல்லாதுன்னு சொல்ல முடியாது, மதிக்குது.
ஏன்னா மரபை வந்து மதிக்கிற
சோ காலங்காலமா இருந்த மரபு தான் திரும்ப அது சட்டமா உருவாகி வந்தது. அதுல ஒரு பிரிவினர் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிற பொழுது அதை வந்து அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு. அது இல்லாத பட்சத்தில் அப்ப நீங்க தான் ப்ரூவ் ப்ரூவ் பண்ணணும். கோர்ட்டுக்கு ஒண்ணு கூப்பிட்டு கேட்டா, இல்லைங்க எங்களுதுல எல்லாம் வழக்கம் தாங்க பாருங்க, இன்னார் இன்னார சார், ஆமாங்க சி சுப்பிரமணியமே அவங்கள கல்யாணம் பண்ணி, அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு அதையெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நடைமுறை இருக்கிறதுன்னு சாதி சங்கங்களுக்கும் நடைமுறை இருக்குன்னு தீர்மானம் போட்டு அனுப்புவோம்.
இது மாதிரி இது மாதிரி ஆமா.
இப்படித்தான் இந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ அந்த அடிப்படையில தான் இந்த திருமண உறவை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து என்னது மேத்யூ ராஜனுக்கு அவர் பேர் அவருக்கு சொன்னேன்.
மேத்யூ
அவர் ஒத்துக்கிட்டார். ஆனா இந்த பொண்ணு என்ன கேக்குது, எனக்கு உடனடியாக நீ வந்து அந்த பணம் எல்லாம் கொடுக்கணும், என்னுடைய கல்யாண செலவு கொடுக்கணும், இல்லைன்னா வரதட்சணை கொடுமைன்னு நான் ஒரு கேஸை போடுவேன் அப்படின்னு. அடப்பாவி, நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க, இது வந்து இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையும் வருது, அதனால நீ போய் அவன் மேல எப்படி கேஸ் போடுவ அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம்.
ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆமா.
நீ கவலைப்படாதப்பா, அந்த பொண்ணு கேஸ் போடட்டும், போட்டதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ஏன்னா இவர் ரெண்டு பேங்க்ல லோன் எடுத்து தான் இவர் கல்யாணம் பண்றாரு.
கல்யாண செலவுகளுக்கான பில்லுகளை எல்லாம் வச்சுக்கிறார். சோ ஒரு திருமணம் என்பது ஒருத்தர் செலவு செஞ்சு ஒருத்தர் அனுபவிக்கிறது கிடையாது. பொண்ணு வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செலவு.
சேர்ந்து செய்வதுதான்.
அதனால அந்த பில்லெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு. அப்ப நாங்க கேஸை போட்டோம். கேஸை போட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு கேஸை போட்டாங்க. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் காட்டி ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் செலவு பண்ணியிருக்கோம், அவங்க நகையை அவங்களுக்கு கொடுத்துடலாம், எங்க நகையை எங்களுக்கு கொடுத்துருங்க, அதை தான் நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு வந்து நான் பணம் வாங்காம விடமாட்டேன் விடமாட்டேன்னுலாம் சொல்லிட்டு இருந்தது. இந்த வழக்கு நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல. அப்போ அந்த சமயத்துல மீடியேஷன் கிடையாது.
ம்.
எனவே நீதிபதியே கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. ஏம்மா நீங்க அந்த பையனை காதலிச்சது உண்மைதானா அப்படின்னு. ஆமாங்க மேடம். உடனே இவர் எடுத்து என்கிட்ட போட்டோஸ் பாருங்க மேடம், நாங்கள் பீச்சில் நின்னது, நாங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்பென்சர் தான் அப்போ பெரிய மால், அப்போ ஸ்பென்சர்ல இருந்தது பாருங்க அப்படின்னாலும் எல்லாம் எடுத்து காட்டுங்க.
ஆமா.
நீங்க காதலிச்சது உண்மையானா, நீங்க தெரியாம கல்யாணம் பண்ணிட்டீங்க, அல்லது கல்யாணம் பண்ணிட்டதுக்கு பிறகுதான் வேறொரு விதமா அது வந்து முறை தெரிஞ்சது, அதனால இதை போய் கேட்கறதுல என்னம்மா பிரயோஜனம் இருக்கு, நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய துணிமணி உங்களுக்கு ஏதாவது சீர்சனத்தை கொடுத்திருந்தா அதை நீங்க திருப்பி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சாங்க.
புரிய வச்சுட்டார்.
அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு விட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த திருமணம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. இப்ப செல்லாதுன்னு அறிவிச்ச பிறகு இவங்க ஏற்கனவே கல்யாணமானவங்க. இப்போ நம்ம ஊர்ல ஒரு பேச்சு சொல்லுவாங்க, அது செகண்ட் ஹேண்ட் பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்படி எல்லாம் இதுல சொல்ல முடியாது.
எனக்கு திரு திருமணமே செல்லாது.
திருமணமே செல்லாது என்று ஆகிவிட்டால் இவங்க ஏற்கனவே திருமணமாயிருந்தாங்க அது அப்படிங்கிற வார்த்தைகளுக்கே இடம் இல்லை. எனவே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறதுக்கு கோர்ட்டார் வந்து இது வந்து செல்லாது அப்படின்னு இதை கொடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரியான தெரிஞ்சே கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சே கல்யாணம் பண்றாங்க.
ம்.
அப்போ அவங்கள என்ன பண்ணுவீங்க? ஹிந்து திருமண சட்டம் மட்டும் அதை கரெக்டா பார்க்குது.
ஓகே.
என்ன சொல்றாங்க, இந்த அஞ்சாவது பிரிவு சொல்லியிருக்கிற சட்டங்களுக்கு மாறாக நீங்க வந்து பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சே நீங்க பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தண்டனை உண்டு, ஒரு வருஷம் ஜெயில்.
எத்தனை வருஷம் மேடம்? ஜெயிலு. ம்.
சரிதானா? ஓகேயா?
நான் ஓகே, நான் எதுவும் சொல்லி
ஒரு வருஷம்லாம் ஒண்ணும் கொடுக்கல, ஒரு மாசம் ஜெயிலு, ஒரு மாசம் ஜெயில்.
ஒரு மாசம் ஜெயில்.
ஏன் உனக்கு என்ன இவ்வளவு ஆர்வ கோளாறுல இருக்க, என்ன விஷயம்?
இல்ல மேடம், நான் வந்து பல பேர் டவுட்ல இருப்பாங்களே, அதை கிளியர் பண்றதுக்கு வரீங்களே.
அதுக்கும் வந்து சிறை தண்டனையும் இருக்கு, அபராத தொகையும் இருக்கிறது. அதனால தெரிஞ்சு யாரும் செய்ய மாட்டாங்க நார்மலா. அதற்கு மேல ஒரு ஈர்ப்பு இருந்து அவங்க செஞ்சுட்டா கட்டாயம் தண்டனைக்கு ஆளாவார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ கல்யாணம் விசாரிக்கும் போதே எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கல்யாணம் பண்ணுங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் மனசு சரியா இருக்கா, கல்யாணம் ஆயிட்டாங்களா, முன்னதாகவே டைவர்ஸ் வாங்கினாங்களா ஏற்கனவே, இப்படித்தான் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஆனா ரத்த சம்பந்தமான உறவுல இருக்காங்களா அஃபினிட்டியில இருக்காங்களா அப்படின்னும் பார்க்கணும் அப்படின்னு இந்த பிரிவு சொல்லுது.
அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
அதனால இனிமே கல்யாணம் பண்ணக்கூடியவங்க இந்த விஷயத்தையும் உங்களுக்கு தெரியும். ச ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த ச ஒரே கோத்திரத்துல வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு தெரியும்ல, ஒரு பெரிய விவாதமே நார்த்ல எல்லாம் நடந்தது. அது இதுக்காகத்தான். அண்ணன் தம்பியா இருந்த தங்கச்சியா இருந்துடக்கூடாது அல்லது அக்கா தம்பியா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற நிலையில திரு பண்ணப்படுகிற திருமணம் அதை தடுப்பது என்பது நல்லது. நான் ஏன் அப்பவே முறை மாமனுக்கு கல்யாணம் பண்ணுவதை பத்தி ஒரு சின்ன கமெண்ட் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, சொந்தத்துல கல்யாணம் பண்ணுகிற பொழுது இப்ப வந்து அறிவியல் பூர்வமான உண்மை என்னன்னு கேட்டா, குழந்தைக்கு மரபு ரீதியான நோய்கள் தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.
குறைபாடு நிறைய வருது,
அப்ப அந்த குறைபாடுகள்லாம் இருக்கும், அதை அவாய்ட் பண்ணிடுங்க, வெளியே வா கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்முடைய நேயர்களுக்கு சொல்லக்கூடியது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் வெளியே பாருங்களேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கு மேல நாம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நன்றி.
சீரியஸா கல்யாணம் பண்ணுங்க, சிஸ்டரை கல்யாணம் பண்ணிடாதீங்க.
அடே அப்பா, சீரியஸா கல்யாணம் பண்ணுங்க, சிஸ்டர் பண்ணிடு. எப்படி ஹரி, ஒவ்வொரு முத்தாய்ப்புல நான் உன்னை பத்தி ஆச்சரியப்படுறதுலயே சரியா போயிடுது. வெரி குட், அப்படியே வச்சுப்போம்.
நன்றி மேடம்.
நன்றி நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.